நமது குடியரசு தின விழா கொண்டாட்டம் வருகிற 26ஆம் தேதி காமராஜர் சாலையில் உழைப்பாளர் சிலை அருகில் கொண்டாடப்படவிருக்கிறது. இதனை முன்னிட்டு ஜனவரி 26 மற்றும் ஒத்திகை நாட்களான ஜனவரி 20, 22 மற்றும் 24ஆம் தேதி ஆகிய 4 தினங்களுக்கு போக்குவரத்து ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகையொட்டி 9 நாட்கள் வரை தொடர் விடுமுறை முடிந்ததைத் தொடர்ந்து மக்கள் சென்னையை நோக்கி வருகின்றனர். இந்த நிலையில் அரசு பஸ்ஸுகள் மற்றும் சிறப்பு ரயில்கள் முழுவதுமாக நிரம்பிவிட்டதால் பொதுமக்கள் தனியார் பஸ்ஸுகளில் முன்பதிவு செய்து வருகின்றனர். இதனை பயன்படுத்தி தனியார் ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் டிக்கெட் விலையை கடுமையாக உயர்த்தியுள்ளனர். கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி பெண் டாக்டர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக சஞ்சய் ராய் என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அப்போது குற்றம் சாட்டப்பட்ட சஞ்சய் ராய் குற்றவாளி என தீர்ப்பு கூறப்பட்டது. தண்டனை விவரம் நாளை மறுநாள் அறிவிக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடி இன்று ஸ்வமித்வா திட்டத்தின் கீழ் 12 மாநிலங்களில் 65 லட்சம் சொத்து அட்டைகளை காணொலி வாயிலாக வழங்கினார். அதன்படி குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, ஒடிசா உள்ளிட்ட 10 மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர், லடாக் ஆகிய 2 யூனியன் பிரதேசங்களில் உள்ள 230 மாவட்டங்களில் 50,000 கிராமங்களைச் சேர்ந்த நில உரிமையாளர்களுக்கு சொத்து அட்டைகள் வழங்கப்பட்டது. மேற்கு வங்க அவாமி லீக் கட்சியின் அதிகாரப்பூர்வ பேஸ்புக் தளத்தில் வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா பேசும் ஆடியோ உரை ஒன்று நேற்று வெளியிடப்பட்டது. அந்த ஆடியோவில் ரெஹானாவும் நானும் உயிர் பிழைத்தோம். 20-25 நிமிட இடைவெளியில் நாங்கள் மரணத்திலிருந்து தப்பித்தோம். மேலும் பல்வேறு சந்தர்ப்பங்களில் நடந்த கொலை முயற்சிகளிலிருந்து தப்பி பிழைத்தது கடவுளின் செயல் என்று அவர் தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் வயநாடு நிலச்சரிவு உள்பட 26 உலகளாவிய பேரிடர்கள் காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்டவை என ஐநா சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதில் பேரழிவுகள் மற்றும் அவற்றின் விளைவுகளை காலநிலை மாற்றம் தீவிரப்படுத்தி வருவதை இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. ICC champions trophy cricket தொடர் பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தில் பிப்ரவரி 19ஆம் தேதி தொடங்கி மார்ச் 9ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இத்தொடரில் இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகள் மற்றும் துபாயில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இங்கிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடர் மற்றும் சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது.